சென்னை மாதவரம் பகுதியில் அமைந்துள்ள அகர்சன் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா மாணவ மாணவிகளுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. சென்னை மாதவரம் பகுதியில் அகர்சன் தனியார் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா இன்று கொண்டாடப்படும் நிலையில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு அகர்வால் கண் சிகிச்சை மருத்துவமனை மற்றும் அகர்சன் கல்லூரி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இந்த பரிசோதனை முகாமில் கல்லூரியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். கண் சிகிச்சையில் கண் குறைபாடு உள்ளவர்களுக்கு இலவச கண்ணாடிகள் மற்றும் நவீன சிகிச்சை முறையில் கண் பார்வை குறைபாடுகளை சரி செய்வது குறித்து விழிப்புணர்வும் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கண் சிகிச்சை சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண் சிகிச்சை மருத்துவ வளர்ச்சி முறைகள் குறித்து மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் சிறப்புரையாற்றினர். கல்லூரியின் தலைவர் ஸ்ரீ ஆதித்ய அகர்வால் மற்றும் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் போயஸ் கார்டன் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீ ஹரிஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர்.